வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பதிவுல சுக்கிரனுடைய காரகத்துவ விளக்கத்தை நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரகாசமான ஒரு பிளானட். சரிங்களா? நல்ல கிளிட்டரிங் பிளானட் அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதோடைய நிறம் வந்து பாத்தீங்கன்னா வெண்மை நிறம், அதாவது ஜொலிக்கும் வெண்மை நிறத்துல இந்த கிரகம் வந்து இருக்கும். இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா விடிவெள்ளி அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. சரிங்களா? இது வந்து இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எல்லா கிரகமே வந்து பாத்தீங்கன்னா வலஞ்சுழியாக சுற்றக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இது வந்து பாத்தீங்கன்னா இடஞ்சுழியா சுற்றக்கூடிய ஒரு தன்மையில இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த இடஞ்சுழியா சுழறனால இப்ப எல்லா கிரகமே வலஞ்சுழியா சுத்திட்டு இருக்கு, இது மட்டும் இடஞ்சுழியா சுத்திட்டு இருக்கிறனால அந்த காரகத்துவ தன்மையை வச்சுட்டு இது வந்து ஒரு மாற்று வழி தேடுபவன். எல்லாமே நேரா தேடிட்டு இருக்காங்க, இவர் மட்டும் ரிவர்ஸ்ல தேடுறாரு. அதனால இவர் வந்து இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா மாற்று வழியை கண்டுபிடிக்கிறதுக்கான காரக கிரகமா நம்ம வந்து குறிப்பிடலாம். அதுக்கப்புறமா அந்த பிரகாசமான வெண்மை நிறத்துல இருக்கிறனால இந்த வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா வெண்மை நிறத்தில் இருக்கு, ஜொலிக்கும் தன்மையில இருக்கும். அதுக்கப்புறமா பட்டு வந்து பாத்தீங்கன்னாலும் நல்ல ஒரு ஜொலிக்கும் தன்மையில இருக்கும். நவரத்னத்துல வந்து பாத்தீங்கன்னா வைரம் அப்படிங்கிற ரத்னம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஜொலிக்கும் தன்மையில இருக்கும். அதுக்கப்புறமா ஜரிகை, ஜிகினா, இந்த இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜொலிக்கும் தன்மையில இருக்கிறதுனால இது வந்து சுக்கிரனுடைய காரகத்துவ பொருளாக நம்ம வந்து குறிப்பிடலாம். இப்ப இந்த விடிவெள்ளி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஏன்னா காலையில வந்து பாத்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அப்படி கீழ் வானத்துல வந்து இந்த சுக்கிரனை வந்து நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? இந்த சுக்கிரன் தோன்றதுனால வானம் வந்து விடியுது கிடையாது, சூரியன் வர்றதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா வானம் விடியுது. அப்போ இந்த இருந்தாலும் இந்த விடிவெள்ளி அப்படிங்கிற பேர் சொல்லப்படுறதுனால இந்த அதாவது வேஷக்காரகன், அதாவது ஒரு போலியான ஒரு தோற்றத்தை வந்து தோற்றுவிக்குது. இப்ப நான் விடிவெள்ளி தோன்றதுனாலதான் வந்து பூமி, அதாவது பூமி விடியுது அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதிகாலை வந்து வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை கொடுக்கறதுனால இந்த மாய தோற்றத்தை யார் யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்துவத்துல வந்துருவாங்க. சரிங்களா? அதனால இந்த மாய தோற்றத்தை உருவாக்குறதுனால சுக்கிரனுக்கு வந்து வேஷக்காரகன் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் உண்டு. சரிங்களா? அதனால இந்த வேஷம் போடுறவங்க யார் யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அலங்காரம் பண்ணி அவங்க வந்து இது பண்றாங்களோ அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்துல வந்துருவாங்க. அதிகமா அலங்காரம் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா நடிகர்கள் வந்து அதிகமா அலங்காரம் பண்ணுவாங்க, நடிகர் நடிகைகள் அதிகமா அலங்காரம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வேஷம் கட்டி ஆடுவாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்துவத்துல வந்துருவாங்க. சரிங்களா? அப்போ இந்த ஆடை அலங்காரத்தை குறிப்பது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம ஒரு வேஷம் போடணும் அப்படின்னா ஆடை அலங்காரத்துடைய முக்கியத்துவம் வந்து ரொம்ப வந்து முக்கியத்துவம் பெற்றது. அதனால இந்த ஆடை அலங்காரம் பண்றதுக்கு உண்டான காரகமான நம்ம பொருட்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்துல தான் வரும். சரிங்களா? அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சஞ்சீவினி கிரகம். சுக்கிரன் வந்து ஒரு சஞ்சீவினி கிரகம். ஏன்னா அவர்கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மரணத்தை மாற்றக்கூடிய ஒரு முறைகள் வந்து இருக்கு. சஞ்சீவினி மந்திரம், சஞ்சீவினி மந்திரம், மரணத்தை மாற்றக்கூடிய மிருத்யு சஞ்சீவி மந்திரம் அப்படின்னு சொல்லி பேரு. அந்த மிருத சஞ்சீவி மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இறந்தவர்களை ஒரு உயிர்ப்பிக்கக்கூடிய மந்திரம் தான் அந்த சஞ்சீவி மந்திரம். சரிங்களா? அதனால அது அவர்கிட்ட இருக்கிறனால வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு கிரகம். இப்போ ஒரு பிரசன்ன ஜாதகத்துல நீங்க பார்க்கும்போது ஒரு பிரசன்னம் கேட்கறாங்க, இந்த ஜாதகர் வந்து பிழைப்பாரா அப்படின்னு கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா லக்னத்திலேயோ அல்லது 8ஆம் இடத்துலயோ வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் சம்பந்தப்பட்டுச்சு அப்படின்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயுளுக்கு எந்த விதமான கண்டமும் வராது அப்படிங்கிறத நீங்க வந்து தெளிவா வந்து குறிப்பிட்டுடலாம். சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த அதிகமா அலங்காரம் பண்ணக்கூடியவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இளம்பெண்கள் தான் வந்து ரொம்ப அதிகமா வந்து மேக்கப் போடுறவங்க, அலங்காரம் பண்றவங்க. அதனால அந்த இளம்பெண்களை குறிப்பதும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் தான். அதுக்கப்புறமா அந்த அதிகப்படியான மேக்கப் நம்ம எங்க போடுவோம் அப்படின்னா நம்ம முகத்துல தான் வந்து அதிகப்படியான மேக்கப் போடுவோம். அதுலேயே வந்து அதனால அந்த முகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுக்கிரனுடைய காரகத்துவத்துல வருது. அதுக்கப்புறமா அந்த அதிகப்படியா மேக்கப் போடும் பகுதியாக கன்னம் வந்து இருக்கிறனால அந்த கன்னமும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய காரகத்துவமா வருது. சரிங்களா? இப்போ இந்த நம்மளுக்கு ஒரு பொருள் இருக்கு. ஆரம்ப காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பண்டமாற்று முறை தான் இருந்துச்சு. சரிங்களா? ஒரு பொருளுக்கு பொருளா வந்து மாத்துவாங்க. இப்போ ஒரு 5 கிலோ இவங்க கோதுமை கொடுக்குறாங்கன்னா அவங்க 5 கிலோ கம்பு கொடுப்பாங்க. அப்ப பண்டமாற்று முறை வந்து இருந்துச்சு. இது நாளடைவுல வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நாணய முறையா மாறிச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பணத்துல வந்து மாத்திட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம பசிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரிசி வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 60 ரூபா அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்றாங்க. சரிங்களா? நீங்க 60 ரூபா காசை வந்து நீங்க சாப்பிட முடியாது. புரியுதுங்களா? அப்போ அதுக்கு ஈக்குவலான ஒரு 60 ரூபாய்க்கு உண்டான காசை நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த அரிசி வாங்கலாம், நீங்க சமைச்சு சாப்பிடலாம். அப்போ இதுவும் இந்த இடத்துலயும் ஒரு வேஷமான ஒரு தன்மை கொடுக்குது இல்லையா? இந்த அதாவது பணம் ஆரம்ப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பண்டமாற்று முறையில இருந்துச்சு இந்த பொருட்கள் எல்லாமே. இப்போ நார்மலா ஒரு காசை கொடுத்து ஒரு பொருள் வாங்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கிறதுனால இந்த பணத்துக்கு காரகம் வகிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். சரிங்களா? இப்போ அதாவது ஆண்ல சுரக்கக்கூடிய விந்து வந்து பாத்தீங்கன்னாலும் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் வருது. அதாவது சுக்லம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்துல தான் வருது. அந்த விந்து வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பப்பையில போய் தான் வந்து ஒரு கருவை வந்து தோற்றுவிக்குது. அதனால இந்த விந்துவை தாங்கக்கூடிய கர்ப்பப்பையும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்துல தான் வருது. சரிங்களா? அதுக்கப்புறமா இப்ப இந்த வாகன சவாரி எல்லாமே குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். ஏன்னா இந்த இது வந்து தான் நடக்காம என்னால நடக்கிற மாதிரி வந்து அது காமிக்குது இல்லையா? விடிவெள்ளி என்ன பண்ணுது, தான் நடக்கிறதே கிடையாது, தான் வந்து தான் நடத்தாத நடத்துற மாதிரி வந்து ஒரு பாவனை பண்ணுது இல்லையா? அப்போ இந்த வாகன சவாரியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், குதிரை ஏறுவோம், குதிரை வந்து பாத்தீங்கன்னா ஓடுது. இப்ப நம்ம பைக் ஓட்டுறோம், பைக் தான் வந்து நம்மளை கூட்டிட்டு போகுது. அப்ப அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாகன சவாரி, அதனால அந்த நம்ம வாகனங்கள்லாம் பயன்படுத்துறதுனால வாகனக்காரகனும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் தான் வருது. சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த கர்ப்பப்பை வந்து கர்ப்பப்பையிலிருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா உயிர்கள் தோன்றுது. மனித உயிர்கள் மற்ற எல்லா வகையுடைய உயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கர்ப்பத்திலிருந்து தான் தோணுது. அதனால இந்த பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜீவகாரகனாக சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுடைய ஜீவகாரகன் சுக்கிரன் அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அமிர்த சஞ்சீவி மந்திரம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதனால அந்த அந்த மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா மந்திர சாஸ்திரத்தின் மூலியமாக குணப்படுத்தக்கூடிய எல்லா வகையான வித்தைகளுமே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்குரியது. சரிங்களா? நம்பிக்கை சார்ந்த மருத்துவத்தை குறிப்பதும் சுக்கிரன் தான். மந்திர சாஸ்திரத்தை பயன்படுத்தி அந்த ஒரு நோயை நீக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சுக்கிரனுடைய தன்மை தான். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல நீங்க பார்க்கலாம். இப்போ ஏதாச்சும் ஒரு தேள் வந்து கொட்டிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தேள் கொட்டிருச்சு இல்ல பாம்பே கொட்டிருச்சு அப்படின்னா அங்க வந்து பாடம் போடுவாங்க. மந்திர வித்தையை பயன்படுத்தி வந்து பாத்தீங்கன்னா அவங்க சில முறையை பயன்படுத்தி அவங்க வந்து பாடம் போடுவாங்க. அந்த பாடம் அந்த மாதிரி போட்டு அந்த விஷத்தை வந்து இறக்கக்கூடிய ஒரு கலை வந்து கிராமப்புறங்கள் உண்டு. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டாங்க. அது சம்பந்தப்பட்ட சாஸ்திரம் படிச்சவங்க கொஞ்சம் கம்மியானதுனால வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்போது தற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் குறைவா இருக்கு. நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்கலாம், இந்த மாதிரி அவங்க வந்து பாடம் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி இந்த மந்திர வித்தையை பயன்படுத்தி கூடி ஒரு நோயை நீக்கிறதுக்கு உண்டான தன்மைகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்துல தான் வருது. சரிங்களா? அதுக்கப்புறமா அலங்காரத்துக்கு பயன்படக்கூடிய எல்லா வகையான பொருட்களுமே சுக்கிரனுடைய காரகத்துவத்துல தான் வருது. இப்போ நீங்க அலங்காரம் பண்றது அப்படின்னா நல்லா ஏதாச்சும் இந்த பவுடர் அடிக்கிறீங்க, அதுக்கப்புறமா பொட்டு வைக்கிறீங்க, அதுக்கப்புறமா ஏதாச்சும் க்ரீம் யூஸ் பண்றீங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூ வைக்கிறீங்க, ஒரு ஹேர் பின் குத்துறீங்க, அந்த மாதிரி எல்லா வகையான தன்மைகளுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அலங்காரத்துக்கு பயன்படக்கூடிய எல்லா வகையான பொருட்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்துவம் தான் உங்களுக்கு வந்து வருது அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அடுத்து சனியுடைய காரகத்துவத்தை நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? நன்றி. இதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து யோசிச்சு பாருங்க, சுக்கிரனுடைய காரகத்துவத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா வந்து புலப்பட ஆரம்பிக்கும். ஏதாச்சும் ஒன்று சொல்லாத விஷயங்கள் வந்து அங்க புலப்பட ஆரம்பிக்கும். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா அதை அனலைஸ் பண்ணீங்க. நம்ம குரூப்ல வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரிங்களா?